அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்னாரு, நான் இப்ப கொடுக்குற வார்த்தைக்கு நீ 1 ரூபாய் தரணும் அப்படின்னு சொல்லி. அப்ப ஏன்னு கேட்கும்போது, நான் இப்ப சொல்றது வார்த்தை இல்ல வாக்கியம் அப்படின்னு சொன்னாரு. சரி பரவாயில்ல, நான் 1 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு 1 ரூபாய் கொடுக்குறாரு. அவர் ஒரு வார்த்தை சொல்லி கொடுக்குறாரு, யாரை பார்த்தாலும் என்னது சந்தோஷமா இருங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த வாக்கியத்தை மனப்பாடம் பண்ணிட்டு எல்லாரும் பாக்குறவங்க எல்லாத்துக்கிட்டையும் சந்தோஷமா இருங்க சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டே போறாரு. அப்ப அங்க போர்ல தோல்வி அடைஞ்ச ஒரு மன்னர் வராரு. அந்த மன்னரே ஏற்கனவே சோகத்துல வராரு. ஏன்னா போர்ல தோத்துட்டோம், நம்ம எப்படி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண போறோங்கிற அந்த சோகத்துல வர்ற மன்னர்கிட்ட போய் இவர் என்ன சொல்றாரு, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொன்ன உடனே கேட்ட உடனே மன்னருக்கு என்ன இருந்திருக்கும், ஹாப்பியா இருந்திருக்குமா? கோபம் வந்திருக்கும் இல்லையா? ஏன்னா நாமளே போர்ல தோத்துட்டு வரோம், என்ன பார்த்துட்டு சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரு, இவர் ஏதோ முட்டாள் போல இருக்கு அப்படின்னு கோபம் வந்து இவனை புடிச்சிட்டு சிறையில அடைச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டாரு. அவரும் அதை எதுவுமே கண்டுக்கல, அவர் பாட்டுக்கு அந்த சிறையில கூட்டிட்டு போறாரு. சிறையில போய் அடைக்கும் போது அந்த அடைக்கிற அந்த மனிதரையும் பார்த்துட்டு சந்தோஷமா இருங்கன்னு சொன்ன உடனே அவருக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. நம்ம இவரை பிடிச்சி சிறையில போடுறோம், அப்பவும் சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரு அப்படின்னு அவரை பாக்குற எல்லாத்துக்கிட்டையும் சந்தோஷமா இருங்க சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டே இருக்காரு. உடனே அரசருக்கு இன்னும் கோபம் அதிகமாயி என்ன பண்றாரு, இவரை வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கு தண்டனை விதிச்சிடுறாரு. உடனே அவரை தூக்கு மேடைக்கு கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு இவரோட கழுத்தை வெட்ட சொல்லி ஒருத்தருக்கு ஆர்டர் போடுறாரு. அவரும் கழுத்து வெட்டுறதுக்காக கத்திய ஓங்கி நின்னுட்டு இருக்காரு. உடனே அவரையும் பார்த்து இவர் என்ன சொல்றாரு, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி. அதை பார்த்த உடனே அந்த வெட்ட வந்தவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. நாமளே இவனோட உயிரை போக்குறதுக்காக வந்திருக்கோம், இவர் என்ன பண்றாரு, நம்மளை பார்த்து சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட சொல்றாரு. அரசரே, உங்க கட்டளையை மீறதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க, இவர் வந்து என்னை பார்த்து சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரு, அதனால நான் என்ன பண்ண மாட்டேன், இவரை வெட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே